பப்புவா நியூகினியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த ஒரு பழங்குடியின பெண் நம்ம தமிழ் பாட்டை எவ்வளோ அழகாக சூப்பராக பாடுதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைட இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி.
இந்த பொண்ணு ஒரு பாட்டு இல்லைங்க, ரெண்டு பாட்டு தமிழில் பாடுது. கேட்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழை பேச யோசிக்கும் போது இந்த மாதிரி சில பெண்கள் பாடுறது ரொம்ப அழகாகவே இருக்குங்க.
ஆனா மேலே பழி துணி அலிப்பாயம் ஒரு கிளி மரத்தேடும் மறை துளி இவதானே இவளினி.
எங்கும் தமிழ், எல்லா நாட்டிலையும் தமிழ் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இந்த ஒரு காணொலியை போதும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அழகாக நம்ம தமிழ் பாட்டை பாடின இந்த பொண்ணுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.